அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது நவாஸ் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி ஏற்றிருக்கிறாங்க. ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக ஒரு ட்ரெண்டிங்கில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்க விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டது மட்டும்தான் ஹராம், அதல்லாத தானிய வகைகளில் அது படைக்கப்பட்டிருந்தாலும் சரி, பூஜை செய்யப்பட்டிருந்தாலும், ஜெபம் பண்ணாலும் சரி, அது வந்து ஹராம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்திருக்கிறாங்க. இவங்க யாருன்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் வந்து படைக்கப்பட்டதெல்லாம் ஹராம் என்று சொன்னவர்கள் தற்போது வந்து ஹலால்னு சொல்வதற்கு ஏதாவது ஏற்கத்தக்க ஆதாரங்கள் வைத்திருக்கிறார்களா என்றால் ஏற்கத்தக்க எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. தன்னுடைய வாதங்கள் மட்டும்தான் அதில் வைக்கப்படுது. அந்த வாதமும் எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணமாக வந்து இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த நமக்கு எது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறதோ பிராணிகள்ல, அந்த பிராணிகள் வந்து அல்லாஹ் அல்லாதவருடைய பேரை சொல்லி அறுத்து விட்டார்களே ஆனால் அது ஹராமாயிரும். அதல்லாத மற்ற காய்கறிகள், பருப்புகள், கீரைகள் இதுகள்லாம் வந்து அவங்க என்ன செஞ்சாலும், பூஜை செஞ்சாலும் சரி, புனஸ்காரம் செஞ்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் அது ஹராம் ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலையை என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. சில பொருட்கள் வந்து சில நேரங்களில் வந்து தானிய வகையாக இருந்தாலும் சில நேரங்களில் அது ஹராமாக ஆகுது. அது எப்படியெல்லாம் ஹராம் ஆகுது அப்படின்னு பார்த்து விட்டு அவங்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த வாதங்கள் என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஒரு பேரிச்சம்பழம் இருக்குது, இது ஹலாலான பொருள் தான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் தடுக்கப்பட்டிருக்குது. பேரிச்சம்பழம்ல பேரிச்சம்பழமாக தடுக்கப்படலை, சதக்கா உணவாக அவர்களுக்கு வறுமையானால் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஜக்காத் உணவாக அது வறுமையானால், பொருளாக வறுமையானால் அது ஹலாலாக்கப்பட்ட மாமிசமாக இருந்தாலும் சரி, அல்லது கோதுமையாக இருந்தாலும் சரி, பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரி, என்னவாக சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து தர்மமாக, சதக்காவாக, ஜக்காத்தாக வரக்கூடிய நேரத்தில் அது அவர்களுக்கு ஹராம். அவங்க சாப்பிடக்கூடாது, அவர்களும் சாப்பிடக்கூடாது, அவருடைய சந்ததிகளும் சாப்பிடக்கூடாது என்ற அளவுக்கு அவர்களுக்கு தடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த பொருள் வந்து ஹலாலான பொருள். ஆனா வரக்கூடிய ரூட்டை நீங்க பார்த்தீர்களே ஆனால் பேர் தான் வித்தியாசம். ரெண்டாவது, இந்த அன்பளிப்புங்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு ஹலால், அவங்க சாப்பிடுவாங்க, அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதை சாப்பிடுவாங்க. தர்மமாக வருவதை சாப்பிட மாட்டாங்க. இந்த அன்பளிப்புக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அன்பளிப்புங்கிறது விரும்பி கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம சொல்றோம். தர்மம்ங்கிறது என்னது, அது வந்து ஒரு பச்சாதபாவம், அதாவது என்ன சொல்லுவாங்களா இல்லையா, ஒரு இரக்கம் பார்த்து அவங்க கஷ்டத்தை பார்த்து அப்படி கொடுக்குறோம்னு சொல்றோமா இல்லையா, அப்படி கொடுக்கப்படக்கூடியது அப்படிங்கிற தர்மம்னு சொல்லுவாங்க. ஆனா இது ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடே கிடையாது. என்ன பெரிய வேறுபாடு இல்லை அப்படின்னா, அதாவது ஒருவர் வந்து ஏழ்மை நிலையில இருக்கிறதை கண்டு அவருக்கு தர்மமாக செய்யக்கூடியதும் அதுதான், அல்லது நம்ம அன்பளிப்பாக கொடுக்குறோம், ரெண்டு ஒரே வார்த்தை தான். ஒரு கஷ்டப்படுறாரு, ஒரு சிரமப்படுறாரு, ரொம்ப சிக்கல்ல மாட்டியிருக்காரு, அவருக்கு நாங்கள் தர்மமாக ஒரு 10,000 ரூபா வச்சுக்கிறோங்க அப்படின்னு சொல்வதும், அன்பளிப்பாக ஒரு 10,000 ரூபா வச்சுக்கிறோங்க அப்படின்னு சொல்லுவது ரெண்டுமே ஒன்று தான். ஒரே காரணத்திற்காகத்தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அது பேரு தான் வித்தியாசம். தர்மம்னு சொல்லக்கூடியதும் அன்பளிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேரு தான் வித்தியாசம். ரசூலுல்லாவுக்கு அன்பளிப்புன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அதை அவங்க சாப்பிட்டுருவாங்க, தர்மம்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்ப எந்த ஒரு பொருள் வந்து ஹலாலான பொருள் வந்து தர்மமாக போகுது அது ஹராமாயிரும், அன்பளிப்பாக போட அது என்ன செஞ்சிடும், ஹலால் ஆயிரும்.
இதுக்கு ஏராளமான உதாரணங்களை சொல்லலாம். பரீரா ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு உணவை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுப்பாங்க. கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு சொல்லப்படும், இது பரீராவுக்கு வந்து இது வந்து தர்மமாக வந்தது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பரீராவுக்கு தான் தர்மமா வந்துச்சு, எனக்கு அது அன்பளிப்பு தானே. தர்மமா வந்த ஒரு பொருளையே ரசூலுல்லாஹ் அதை அன்பளிப்பா பெற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிறது அது ஹலாலா ரசூலுல்லாஹ்க்கு ஆயிருது. அதே மாதிரி ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹுன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில வைக்கும்போது வாயில விரல விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து போட்டுட்டு, இது உனக்கும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இது ஹராம்ங்கிறது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. பேரிச்சம்பழம். அதுபோல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே இறக்கக்கூடிய ஒரு பேரிச்சம்பழத்தை கூட எடுத்து இது வந்து எனக்கு வந்து எடுத்து சாப்பிடுவதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது ஒருவேளை தர்ம பொருளா இருந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் எனக்கு இருக்கிறது. அப்ப ஹலாலான ஒரு விஷயம் கூட அல்லாஹ் வந்து அவர்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறான். அந்த பச்சாவதப்பட்டு அந்த மாதிரி இறக்கப்பட்டு அப்படி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வறுமையை கண்டு பல சஹாபாக்கள் கூட்டிட்டு போய் சாப்பாடும் கொடுத்துருக்காங்க, அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க. பேர் அன்பளிப்பு, அன்பளிப்புன்னா அது ஹலாலா போயிடும், தர்மம்னு சொல்லிட்டோம்னா ஹராமா போயிடும். அப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், விளக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு பிராணியை நம்ம நேர்ச்சி செய்யறோம், அல்லாவுக்காகவே நேர்ச்சி செய்யறோம். ஒரு ஆடா இருக்கிறோம் அல்லது ஒரு ஒட்டகத்தா இருக்கிறோம், அல்லாவுக்காக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நேர்ச்சி செய்யக்கூடிய நேரத்துல அது ஹலால், அதை அறுத்து சாப்பிட்றது ஹலால். ஆனா அது பர்டிகுலர் இடத்தை சூஸ் பண்ணி, அதாவது பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய இடமாகவோ அல்லது பிற மதத்தவர்கள் விழாக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு இடமாகவோ அந்த மாதிரியான இடத்துல அதை அறுக்கலாமான்னா அறுக்கக்கூடாது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுக்கிறார். ஹலாலான பொருளாக இருந்தாலும் அறுக்கக்கூடிய ஒரு உணவாக இருந்தாலும் அது வந்து ஒரு பர்டிகுலர் பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய ஒரு இடமாக, ஏன் அதை ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க நீங்க பின்னாடி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அல்லது ஒரு விழாக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு இடமாக இருக்குமேயானா தடுக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். புவானா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அறுத்து பலிகிட நான் நேர்ச்சி செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரை அறுத்து பலிகிடவா? அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, அங்க பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்கள் ஏதாவது சிலைகள் ஏதாவது இருக்குதா? இல்ல. பிற மதத்தவர்கள் கொண்டாட அறியாம காலத்துல கொண்டாடக்கூடிய விழாக்கள் நடக்கும் இடமாக இருக்குதா? இல்ல. அப்படா நிறைவேற்றுங்கிறாங்க. அப்ப ஹலாலான பொருளாக இருந்தாலும் அது ஒரு பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தளத்துல வச்சு செய்யக்கூடியது, ஒரு பிற மதத்தவர்கள் விழாக்களாக கொண்டாடக்கூடிய இடத்துல வச்சு செய்வது என்பது நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தடுக்கப்பட்டிருக்கிற அப்ப கோயில்ல நம்ம பூஜை செஞ்சு ஒரு உணவு தந்தாங்கன்னா அது எப்படி நமக்கு அனுமதியாகும்? அதே மாதிரி சர்ச்சில் வந்து ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணி நமக்கு உணவு தராங்க. இப்ப ஹலாலான பொருள் வந்து அந்த இடத்துல செய்யக்கூடாதுங்கிறாங்க. செய்யக்கூடாதுன்னு செஞ்சதையும் சாப்பிடக்கூடாதுன்னு வந்துடும்ல. இப்ப வந்து ஒட்டகம் அறுக்கக்கூடிய ஒட்டகம் அல்லாஹ்வுடைய பேரால் அறுக்கிறோம், அல்லாஹ்வுக்காக நேர்ச்சி செஞ்சிருக்கிறோம். இது வந்து ஒரு கோயிலில் வச்சு நம்ம அறுக்கிறோம், அறுத்து சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஏன்? அங்க வச்சு அறுக்கவே கூடாதுங்கிறாங்க. அறுக்கவே கூடாதுன்னா சாப்பிடவே கூடாது. அந்த விழாக்கள் கொண்டாடக்கூடிய இடத்துல அறுக்கவே கூடாதுன்னா அங்க சாப்பிடக்கூடாது. அப்ப ஹலாலான ஒரு பொருள் எந்த இடத்துல வச்சு தயாரிக்கப்படுகிறதோ, எந்த இடத்துல வச்சு அது செய்யப்படுகிறதோ அந்த இடத்தை வைத்தும் அது என்ன செய்யப்படுது, தீர்மானிக்கப்படுது. அப்ப இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுல மெயின் டாபிக் என்ன அப்படின்னா, குர்ஆன்ல வந்து ஒரு 4-5 இடத்துல என்ன செய்யுதுன்னா, அந்த அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயமாக அல்லாஹ் பேசிட்டு வரான். 4 விஷயங்கள் சம்பந்தமாக அல்லாஹ் பேசுறான். அது என்னென்ன விஷயங்கள் தெரியும். அதாவது தானாக செத்து போனது, ஓட்டப்பட்ட ரத்தம், பன்றியின் இறைச்சி. அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்பது, அல்லாஹ் எந்த ஒரு வார்த்தையுமே வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்துவான். இது நம்ம சகோதரர் சொன்னதுதான். ஆனா உண்மையிலே அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படித்தான். அல்லாஹ் வந்து தேவையற்ற இடத்துல எந்த ஒரு இடத்துலையுமே தேவையற்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டான். பர்டிகுலரா அந்த இடத்துக்கு தேவையான என்ன வார்த்தையோ அந்த வார்த்தையை அழகா போட்டுருவான். ஆனா எல்லா மக்கள் எனது குர்ஆன் என்பது உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் தீர்வு சொல்லக்கூடியதா இருக்கும். உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்ப அப்படியான வேதத்துல அல்லாஹ் வந்து என்னது துபிக அப்படிங்கிற வார்த்தையை வந்து போடாமல் பல இடங்கள்ல அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டது, அல்லாஹ்வின் பெயர் சொல்லாமல் அறுக்கப்பட்டது, இப்படி எல்லாம் பல இடங்கள்ல வருது. எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படவில்லையோ அதை நீங்கள் உண்ணாதீர்கள். இது மாமிசம் சம்பந்தமாக தான், அறுக்கப்படுறது சம்பந்தமாக தான் சொல்லப்படுது. அது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுத்ததை நீ சாப்பிடாதீர்கள், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுத்ததை சாப்பிடாமல் இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது, இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய அல்லாஹ் இந்த 4 இடத்துலையுமே வந்து துபிக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டிருந்தான்னு வைங்களேன், எந்த ஒரு குழப்பமும் இல்லாம போயிருக்கும். அது நேரடியாக குறிக்கக்கூடிய அதுதான் அப்படின்னு போயிருக்கும். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல பிரத்யோகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா வமா உஹில்ல பிஹி. அந்த வார்த்தை உஹில்ல அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்த, இது சப்தமிடப்பட்டது, சப்தமிடப்பட்டவை அப்படிங்கிற அர்த்தம் நேரடியாக. இந்த வார்த்தையை வைத்து தான் ஆரம்பத்துல இது ஹராம்னு சொன்னாங்க, இப்ப ஹலாலுங்கிறாங்க. இப்ப ஹலாலுங்கிறதுக்கு இவங்க ஏதாவது ஆதாரம் ரசூல்லா இதை ஹராம்னு சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி உஹில்ல அப்படின்ட்டு அது அறுக்கப்பட்டதுதான் என்று ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரம் இருக்குதாண்டா? எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இந்த உஹில்ல அப்படிங்கிறது வந்து மருவி வரக்கூடிய பல வார்த்தைகளை பல இடங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரத்யேகமா பயன்படுத்துறாங்க. குர்ஆன்ல கூட அல்லாஹ் வந்து பிறையை பற்றி உங்க இடத்துல கேட்கிறார்கள், அதுவும் அதிலிருந்து வந்த வார்த்தை தான். இப்படி பல இடங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல ஹஜ் போன்ற இடங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல இதே வார்த்தையை, இதே மாதிரியான வார்த்தையை, இதிலிருந்து பிறந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்கள்ல பயன்படுத்தியும் இந்த வமா உஹில்ல அப்படிங்கிற இடத்துல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துபிக இது அறுக்கப்பட்டதுதான் குறிக்கும் அப்படிங்கிற ரசூல்லா விளக்கம் சொல்லவே இல்லை. ரசூல்லா அது சம்பந்தமாக விளக்கம் சொல்லவே இல்லை. இதுக்கு இந்த தப்சீர் ஆசிரியர்கள் இருக்காங்களா இல்லையா, முபஸ்ஸிரீன்கள், அவங்க தான் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த வமா உஹில்ல அப்படிங்கிறது வந்து சப்தமிடப்பட்டதுதான் அதனுடைய அகராதி அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல வந்து துபிகை தான், அறுக்கிறத தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அந்த வமா உஹில்ல சப்தமிடப்பட்டது அப்படிங்கிற அர்த்தம் கொடுத்து அவங்களுக்கு பொருத்த முடியல. பொருத்த முடியாத காரணம் என்னன்னா, அவங்க வாழ்ந்த பகுதி அரபு பகுதி. அரபு பகுதிகளில் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் படையல் செய்யக்கூடிய ஒரு பழக்கமே இல்லை. எந்த தப்சீர் அரபியில இருக்கக்கூடிய எந்த தப்சீர் ஆசிரியர்களுக்கும் எந்த தப்சீர் இமாம்களுக்கும் தெரியாது.
அவங்க படைக்க பூஜை செய்வாங்க, மந்திரம் ஓதுவாங்க, ஜெபிப்பாங்க, இந்த மாதிரி அதற்கு என்ன செய்வாங்க, ஒரு சக்தி ஏற்ற மாதிரி நினைப்பாங்க, இப்படிங்கிற கடவுளுக்கு சிலைகளுக்கு படைப்பாங்க, இப்படிங்கிற அந்த நாலேஜ் வந்து அவங்களுக்கு இல்லை. யாருக்கு இல்லை? தப்சீர் உலமாக்களுக்கு இல்லை, தப்சீர் அறிஞர்களுக்கு இல்லை, முபஸ்ஸீரீன்களுக்கு கிடையாது. அப்போ அந்த வார்த்தை வந்து ஒரு முட்டையா போயிருது, இதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாம போயிருது, என்ன சப்தமிடப்பட்டது அப்படின்னு போயிருது என்றுதான் இந்த வமா உஹில்ல என்றால் துபிக அறுக்கிறது தான் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அனைவரும் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வாழ்ந்த பகுதியில படைக்கிறது, பூஜை செய்யறது, புனஸ்காரம் பண்றது, அதுக்கு வந்து என்ன செய்யறது, சக்தியை ஏத்துறது, உரு போடுறது, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் இல்லாததின் காரணமாகத்தான் அந்த வார்த்தைக்கு வந்து எந்த விதமான ஒரு அர்த்தமும் இல்லாம போகுது. அல்ல சும்மா பயன்படுத்த மாட்டானே. இப்ப அதனால என்னன்னா இதுக்கு அதுதான் அர்த்தம்ங்கிற அடிப்படையில கொண்டு வராங்க. இப்ப இதுக்கு வந்து நிறைய விளக்கம் வியாக்கியானம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த வமா உஹில்ல அப்படிங்கிற சப்தமிடப்படுதல். அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடுறது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடுறதுன்னா ஒரு பொருளை ஒரு விஷயத்தை வச்சு என்ன செய்யறது, அதுக்கு பூஜை பண்றது, புனஸ்காரம் பண்றது, உரு போடுறது, ஜெபம் பண்றது, பாத்தியா ஓதுறது, அதன் மூலமாக அதற்கு வந்து ஒரு புனிதத்தன்மை ஏற்பட்டு விட்டது. அதன் காரணமாக புனிதம் ஏற்பட போறது கிடையாது, புனிதம் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் புனிதம் ஏற்பட்டு விட்டது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி செய்யறாங்களா இல்லையா? அது பிற மதத்தவர்கள் வெளிப்படக்கூடிய ஒரு வழிபாட்டு இடங்கள்ல வச்சு செய்யறாங்களா இல்லையா? இப்ப வந்து நம்ம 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 எடுத்துக்கொண்டோமே ஆனால் இப்ப நாகூர் தர்காவில் வச்சு என்ன செய்யறாங்கன்னா சோறு ஆக்குறாங்க. இப்ப சோறுங்கிறது என்ன செய்றீங்க, ஹலாலுங்கிறிய, அது எந்த இடத்துல வச்சு செய்யப்படுது? அந்த இடத்துல வச்சு ஆடு மாடு ஹலாலாக அல்லாஹுக்காக அறுக்கக்கூடிய அதையே வச்சு அறுக்கக்கூடாது, மார்க்கம் தடுத்திருக்கிறது. அங்க வச்சு அறுத்து விநியோகம் பண்ணக்கூடாது, நேர்ச்சி செஞ்சதை நிறைவேற்றக்கூடாது. ஏன்? அது பிற மதத்தவர்கள் பிறர் வழிபடக்கூடிய ஒரு இடம். தர்கா என்பது பிற மனிதர்களை வழிபடக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அப்ப அந்த இடத்துல அதை செய்யக்கூடாது என்றால் அப்ப அந்த இடத்துல ஹலாலான எதை செஞ்சாலும் அது சாப்பிடக்கூடாது தானே. இப்ப உதாரணமா நீங்க பாருங்க, இன்னொரு விஷயம், இது ஒரு விஷயமாச்சா. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து நேர்ச்சைங்கிறது அல்லாஹ்வுக்காக செய்யறோம், சரியா? அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை செய்யக்கூடாது, நேர்ச்சை செய்வது சிறுக்கு அப்படின்லாம் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஒரு ஆள் என்ன செய்யறாருண்டா, நான் வந்து அப்துல் காதர் ஜெயிலானிக்காக அல்லது பழனி ஆண்டவருக்காக அல்லது நாகூர் ஆண்டவருக்காக ஒரு 10 ஏழைக்கு நான் சோறு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப 10 ஏழைக்கு சோறு யாருக்காக சோறு கொடுக்குறாரு? நேர்ச்சி எதுக்கு செய்யறாரு, யாருக்காக செய்யறாருன்னா அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யறாரு, அப்துல் காதருக்கு செய்யறாரு, அல்லது சாகுல் ஹமீதுக்கு செய்யறாரு, அல்லது பழனி ஆண்டவருக்கு செய்யறாரு, எதுக்கோ ஒண்ணு செய்யறாரு. இப்ப இந்த உணவு வந்து இப்ப நேர்ச்சி அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சி செய்யப்பட்டு அறுக்கப்பட்ட மாமிசம் ஹராமா போயிருது. ஆனா அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சி செய்யப்பட்ட உணவு எப்படி ஹலாலா போகும்? கடையிலே வாங்கட்டுமுங்க, இறைச்சி கடையில அறுத்து அவன் வியாபாரத்துக்கு தான் விற்கிறான். ஒரு 10 கிலோ ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வந்து இது சாகுல் ஹமீதுக்காக நான் நேர்ந்துக்கிட்டேன், அவர் பேரால நான் ஒரு 10 பேருக்கு கொடுக்குறேன் அப்படின்டா இது எப்படி ஹலாலா போகும்? ஹராம் தானே அது.
நேர்ச்சி அல்லாவுக்காக செய்யணும். அல்லாவுக்காக நேர்ச்சி செஞ்சு அது அல்லாவுக்காக தானே செலவழிக்கணும். அல்லாவுடைய பாதையில செலவழிக்கிறதுனா அந்த பொருள் சரியான பொருளா இருக்கணும். உணவுங்கிறதுக்காக நீங்க பாக்குறீங்க, நீங்க அந்த உணவு யாருக்காக தயாரிக்கப்படுகிறது? ஒரு ஆடு அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்பட்டா சாப்பிடக்கூடாதுங்கிறிய. ஆனா அதே வந்து ஒரு சோறாக இருந்தால் சாப்பிடலாம் எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சோறாக்கி தர்மம் இது நேர்ச்சி செஞ்சு கொடுக்குறாங்க, இது எப்படி சாப்பிட முடியும்? நேர்ச்சிங்கிறது அல்லாவுக்கு செஞ்சணும். அல்லாவுக்கு செஞ்சாதான் அது என்ன செய்யணும், அது மார்க்க அனுமதிக்கு. இல்லைன்னா சிறுக்கான ஒரு காரியத்தை செய்து விட்டு அந்த நேர்ச்சையான உணவை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க, இது எப்படி சாப்பிட்றது? சாப்பிட முடியாது. அப்ப வந்து நேர்ச்சை என்ற ஒரு வணக்கத்தையும் அல்லாவுக்காக தான் செய்யணும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக என்னத்தை நேர்ச்சை செஞ்சாலும் சரி, ஆட்டை அறுத்து நேர்ச்சை செஞ்சாலும் சரி, சோத்தாக்கி கொடுக்குறோம்னு நேர்ச்சை செஞ்சாலும் சரி, ஆட்டுக்கறியை வாங்கி சோறாக்கி கொடுத்தாலும் சரி, கடையில வாங்கி சோறாக்கி கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அந்த நேர்ச்சையாக இருக்குமே ஆனால் அது ஹராமா போயிடும். அப்ப இத்தனை வகையில என்ன செய்யுது? அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்பட்டது, படைக்கப்பட்டது, அது மாதிரி பூஜிக்கப்பட்டது, இது எல்லாமே தெளிவாக குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல அது ஹராம் தான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வமா உஹில்ல அப்படிங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கம் கொடுக்கல. இதுக்கு இதுதான்ங்கிறது அவங்களுடைய செயல் வடிவத்துல கிடையவே கிடையாது, சொல் வடிவத்திலையும் கிடையாது, செயல் வடிவத்திலையும் கிடையாது. ஏன் அதுல அல்லாவே நேரில் சொல்லிடுறானா இல்லையா? துபிகைங்கிற வார்த்தையை போடுறதுக்கு அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் ஆயிர போகுது? இவ்வளவு அல்லாஹ் பேசிக்கிட்டு வர, இவ்வளவு தெளிவாக பேசிக்கிட்டு வர அல்லாவுக்கு துபிகைங்கிற ஒரு வார்த்தையை போடுறதுக்கு எப்படி நேரம் ஆயிரும்? ஏன் பற்றி குளற வேண்டும் என்ற எல்லா இடங்களிலும் இதே வார்த்தையை அல்லாஹ் போடுறான் அப்படின்டா இது வந்து எல்லா காலத்துக்கும் சென்றடையக்கூடியது, இது எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லக்கூடியது. பிற இன்னும் பல காலங்கள் சந்தித்து இந்த மாதிரி சந்திப்பார்கள். ரொம்ப அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்வார்கள், சப்தமிடுவார்கள், புனஸ்காரம் பண்ணுவார்கள், ஜெபிப்பார்கள். இந்த பொருள் சாப்பிடக்கூடாது. அதனாலதான் அல்லாஹ் வந்து வமா உஹில்ல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். இல்லைன்னா பேசாம அறுக்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு போயிருப்பான். வேற வேற இடங்கள்ல வந்து அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாது, நீ அல்லாவின் பேர் சொல்லாத சாப்பிடாதீர்கள் வேற வேற இடத்துல அதுக்கு விளக்கம் கொடுத்துடலாம். அப்ப இந்த இடத்துல பற்றிக்குலர் அல்லாஹ் இது சம்பந்தமாக சொல்வது என்பது இது படைக்கப்பட்டதுதான், பூஜிக்கப்பட்டதுதான், புனஸ்காரம் செய்யப்பட்டதுதான் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்கிறது.